Hi friends, welcome to Tamil home channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பொள்ளாச்சி மாக்கினாம்பட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. மூணே முக்கால் சென்ட் வடக்கு பார்த்த லேண்டில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. எலிவேஷன் ஒர்க் சிம்பிளாக பண்ணியிருந்தாலும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பத்தடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பில்லரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் நிலவு பார்த்தீங்கன்னா தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வுட்டில் பெரிய விண்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டான டைல்ஸாக பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டில் கபோர்டு ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. டிவி கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஹாலில் ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் செட்டப்புக்கும் ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. கிச்சன் ப்ளஸ் டைனிங் பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வால்ஸ் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்பவுமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. எல் ஷேப்பில் நல்லா பெரிய லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் ரொம்பவுமே நல்லா பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்குக்கு கிரே கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. டைனிங் ப்ளஸ் கிச்சன் நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க.
நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே வுட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்க்கு பிவிசி டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல டிசைன் டோராகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலரைக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமில் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் செலெக்ஷனும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. பாத்ரூமில் சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. வீட்டில் ஒயர் ஃபினோலெக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஐட்டம் எல்லாமே ஜிஎம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளம்பிங் ஐட்டமும் ஃபினோலெக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட பில்டிங் மெட்டீரியல் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் வீடு கட்டியிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது second bedroom. Second bedroom size பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் நல்ல டிசைன் டோராகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலரைக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பாத்ரூம்லேயுமே டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் செலெக்ஷனும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கபோர்ட் ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டில் எல்லா ஒர்க்குமே ரொம்ப குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. பார்த்து பார்த்து எல்லா ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. பிளான் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே வுட்டில் தான் கொடுத்துருக்காங்க. போர் முந்நூற்றம்பது அடி போட்டிருக்காங்க. ஆறாயிரம் லிட்டர் வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம்க்கு பிவிசி டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.